வணக்கம் மக்களே. பூசணிக்காய் உணவுல சேர்த்துக்கிறதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? வெள்ளை பூசணி ஸோ சுற்றி போடுறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு பூசணிக்காயில் தான் அதிகமான சக்திகள் இருக்குது. ஸோ அல்சர் வரை உடல் எடை குறைப்பு முதல் அனைத்துமே சரியாக போகக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஒரு பூசணிக்காயில் இருக்குது. சாம்பார் பூசணிக்காயில் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. இதன் சாறு மிகவும் நல்லது. இதன் சாற்றை குடிப்பதனால வயிற்று புண் முதல் இரத்த கசிவு வரை தடுக்க முடியும். இன்னும் இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் சாம்பார் பூசணிக்காயை சமைத்து சாப்பிட்டு இருப்போம். ஆனால் அதன் பயன்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். கண்டிப்பாக பூசணிக்காயை நம்ம வெண் பூசணிக்காய் அதிகமாக பயன்படுத்தியிருக்க மாட்டோம். ஆனால் venpoosanikai தான் அதிகமாக நன்மைகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இந்த பூசணிக்காய் பல நோய்களை எதிர்த்து போராட உதவுறதுனால சீனர்கள் தங்களுடைய பாரம்பரிய ஆயுர்வேத மருத்துவத்தில் இதை பயன்படுத்துகிறாங்க. எனவே இந்த சாம்பார் பூசணிக்காய் மேலும் எந்தெந்த வகைகளில் நமக்கு நன்மை தருது அப்படின்றத கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு வெண் பூசணிக்காய் இயற்கையிலேயே வயிறு மற்றும் குடல் ஜவ்வுகளில் ஏற்படக்கூடிய புண்களை எதிர்த்து போராட உதவுகிறது. இது காரமான உணவுகள் சாப்பிட்றதுனால அல்லது நீண்ட நேரம் சாப்பிடாமல் இருப்பதன் காரணமாக உண்டாகக்கூடிய அமிலத்தன்மையை எதிர்த்து போராட உதவுது. சாம்பார் பூசணிக்காய் பாக்டீரியா எதிர்ப்பு முகவராக செயல்படுவதன் மூலம் வயிறு மற்றும் குடல்ல உள்ள அனைத்து தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களையும் அகற்ற உதவுது. இது இரைப்பை மற்றும் குடல் நோய்களை எதிர்த்து போராட ஒரு அற்புதமான விஷயமா பயன்படுது. நீங்க எடையை குறைக்க விரும்பினா கலோரி நிறைந்த உணவுக்கு மாற்றா இந்த சாம்பார் பூசணிக்காயை எடுத்துக்கொள்ளலாம். இதுல 96% தண்ணீர் மட்டும்தான் இருக்கு. இது உங்களுடைய உடல் எடையை சரியாக பராமரிக்க உதவுது. எனவே மக்கள் தங்களுடைய உடல் எடையை பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, அதாவது உடல் எடையை குறைக்கணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு சாம்பார் பூசணிக்காயை சாப்பிட்றதுனால நிறையவே அற்புதங்கள் நடக்கும். சாம்பார் பூசணிக்காய் இயற்கையிலேயே ரத்தம் கசிவதை தடுக்க உதவுது. இதன் மூலம் நாம் இரத்தப்போக்கை கட்டுப்படுத்த முடியும். இந்த காய்கறி உட்புற இரத்தப்போக்கிலும் பல அதிசயங்களை செய்யக்கூடியது. ஸோ கோடையில் மெதுவாக ஏற்படக்கூடிய அந்த மூக்கு இரத்த போக்குகளை நிறுத்த உதவுது. ஸோ மூக்கில் ரத்தம் வழிதல் அப்படின்றது உடல் ரொம்ப சூடாயிடுச்சுன்னா ஏற்படும். ஸோ சிறுநீரகத்தில் உட்புற ரத்தப்போக்கு இருப்பதால் கூட சிறுநீரில் ரத்தம் கசிவது, உடலில் ஏற்படக்கூடிய புண்கள் மற்றும் பிற உள் இரத்த போக்குகளின் மூலம் ஏற்படக்கூடிய இரத்தப்போக்கு போன்ற பிரச்சனைகள், சாம்பார் பூசணிக்காய் சாற்றை உட்கொள்வதன் மூலம் கண்டிப்பாக நம்மளால நிறுத்த முடியும். அது மட்டும் கிடையாது, சாம்பார் பூசணிக்காய் மனநிலையில ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க உதவுது. இயற்கை மயக்க மருந்தா செயல்படுவதனால மனநோய்களை சமாளிக்க உதவுது. இது நரம்புகள் மற்றும் மூளையின் ஒரு விளைவை கொண்டுள்ளது. எனவே கால் கை வலிப்பு, பதட்டம், தூக்கமின்மை, நியூரோசிஸ் மற்றும் சித்த பிரமை போன்ற நரம்பு மண்டலம் தொடர்பான நிலைமைகளை போக்க இது பயன்படுது. ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் சாம்பார் பூசணிக்காய் சாறு குடிப்பதும் அனைத்து மன அழுத்தங்களையும் சமாளிக்கவும் அமைதியாக இருக்கவும் பயன்படுது. அடுத்த விஷயம், இந்த ஒரு வெண் பூசணிக்காய் சாற்றை எலுமிச்சை சாறுடன் அல்லது வேறு எந்த பேஸ்ட் பேக்கில் ஒரு பகுதியாக கலந்து சருமத்தில் தடவும் போது சருமத்தில் உள்ள கருமையான புள்ளிகளை நீக்கி சருமத்திற்கு இயற்கையான பளபளப்பை கொடுக்குது. ஸோ சருமத்திற்கு மட்டுமல்ல, கூந்தலுக்கும் இந்த காய் பல நன்மைகளை கொடுக்குது. ஸோ சாம்பார் பூசணிக்காய் சாறு தலையில் ஏற்படக்கூடிய பொடுகு தொல்லைக்கு தீர்வளிக்குது. நீங்கள் ஷாம்பு போட்டு குளிப்பதற்கு முன்பு இந்த சாற்றை தலையில் தடவுங்க. உங்களுடைய தலைக்கு பயன்படுத்தும் தேங்காய் எண்ணெயில் இந்த பூசணிக்காய் விதைகளை சேர்த்து கூட நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ரொம்பவே நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த நன்மைகளுடன் சாம்பார் பூசணிக்காயை சமையல மற்றும் பல இனிப்பு வகைகளிலும் பயன்படுத்தலாம். ஸோ சாம்பார் பூசணிக்காயை கொண்டு மிட்டாய் தயாரித்தல், ஸோ சாம்பார் பூசணிக்காய் ஜாம், கெச்சப், அது மாதிரி ஐஸ்கிரீம், ஜூஸ், இந்த மாதிரி ஸ்மூதிகள் என பல வகைகளில் நீங்கள் இந்த ஒரு பூசணிக்காய், அதாவது வெண்பூசணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு பூசணிக்காயை பயன்படுத்துறதுனால அவ்வளோ ஆரோக்கியங்கள் கிடைக்க போகுது. ஸோ மஞ்சள் நிற பூசணிக்காய் தான் நம்ம பயன்படுத்தியிருப்போம். ஆனால் இந்த ஒரு வெள்ளை நிற பூசணிக்காயில் அவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இது அவ்வளோ ஆரோக்கிய குணங்களை கொண்டு இருக்கு. ஸோ பூசணி விதைகளில் மாதிரி இதுலேயும் அவ்வளோ அட்டகாசமான ஒரு உண்மையான ஒரு அற்புதங்கள், அதாவது நம்மளுடைய உடலை பாதுகாக்கக்கூடிய விஷயங்கள். முதிர்ச்சி அடையாத வெண்பூசணி மெல்லிய ரோமம் போன்ற அமைப்புகளால் சூழப்பட்டிருக்கும். அதாவது கொஞ்சம் ரொம்ப முத்தி போகாத பூசணிக்காயை எடுத்துக்கோங்க. அது என்ன பண்ணுங்க, காலையில் எழுந்த உடனே ஒரு 2-3 பீஸ் போட்டு அதை ஜூஸ் போட்டு குடிங்க, அவ்வளோ நல்லதுங்க. ஸோ இந்த ஒரு பூசணிக்காய் நீங்கள் சாப்பிட்றதன் மூலமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உடல் எடை யாரெல்லாம் குறைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ ஒரு 10-15 நாள் தொடர்ந்து நீங்கள் இந்த ஒரு வெண்பூசணி ஜூஸை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடல் எடை அப்படின்றது ரொம்பவே சீக்கிரமாக மெலிஞ்சு போயிடும். அதனால் உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க தொடர்ந்து 30 நாட்கள் வெறும் வயிற்றில் வெண்பூசணி ஜூஸ் குடிக்கிறது அவ்வளோ ஒரு அற்புதங்களை செய்ய போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு 10 நாள் 15 நாள் எடுத்துக்கிறத விட எந்த ஒரு உணவையும் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு 30 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு அருமருந்தாக வந்து இது செயல்படும். ஸோ வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய உடலை வந்து சூடேற்றாமல் பாதுகாத்துக்கும். அதுக்கப்புறம் வெள்ளை பூசணி அதன் நச்சு நீக்கம் இந்த மாதிரியான பண்புகளுக்கு பெயர் பெற்றது. நீங்கள் காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் இந்த ஒரு பூசணிக்காயை குடிக்கும்போது உங்களுடைய உடல் ஆரோக்கியமான விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செயல்படுது. பல நோய் தொற்றுகளை வந்து தீர்க்குது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய பொட்டாசியம் வெள்ளை பூசணிக்காயில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், தொடர்ந்து வெள்ளை பூசணிக்காயை சேர்த்துக்கணும். ஸோ ஒரு சிலருக்கு வெள்ளை பூசணிக்காய் சாப்பிடலாமா அப்படின்ற ஒரு விஷயமே தெரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியமும் நார் சத்தும் வைட்டமின் சியும் வந்து இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை சீராக்கி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை வந்து செய்யுது. அது மட்டும் கிடையாது, நோய் எதிர்ப்பு சத்து மற்றும் பார்வைத்திறன். ஸோ மஞ்சள் பூசணிக்காயில் இருக்கக்கூடிய அந்த பீட்டா கரோட்டின் மற்றும் வைட்டமின் சி வந்து கண் பார்வையை மேம்படுத்துவது, உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குது. ஸோ அதே மாதிரி தான் வெண் பூசணிக்காயில் இருக்கக்கூடிய சத்துக்களும் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு பூசணிக்காயோடைய நன்மைகள் அப்படின்றது நம்மளுடைய உடலுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் மட்டும் குடிச்சிட்டு வாங்க, நல்ல ஒரு ரிசல்ட் தரும். ஸோ இதை யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து நிறைய ரிசல்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான விஷயம். அல்சர் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு வெள்ளை பூசணி ஜூஸ் உடனடி பலனை தருது. அது மட்டும் கிடையாது, அதிக காரமான உணவுகள் மற்றும் நீண்ட நேரம் உணவு வந்து உட்கொள்ளாமல் இருந்தால் ஏற்படக்கூடிய அசிடிட்டி பிரச்சனை எதிர்த்து போராட வெள்ளை பூசணி ஜூஸ் வந்து உதவுது. எனவே மக்களே, தொடர்ந்து பயன்படுத்துங்க, ஆரோக்கியமா இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற தகவல்கள் அற்புதமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற நிறைய அற்புதமான உணவுகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.